Welcome to SP promoter. இப்போ நம்ம வந்து பார்க்குற வீடு பார்த்திங்கன்னா Ayapakkam த்தில் இருக்கிற ஒரு வீடை பார்க்க போகிறோம். இந்த வீடு பார்த்திங்கன்னா புதுசாக கட்டிகிட்ருக்காங்க. பெயிண்டிங் ஒர்க் நடந்துகிட்ருக்கு. பார்க்கலாம் வாங்க. ஸோ உள்ளே என்ட்ரன்ஸ் ஆன பிறகு பார்த்திங்கன்னா நல்ல ஒரு இன்டீரியர் ஒர்க்கோட பெயிண்டிங்கோட நல்லா சூப்பராக பண்ணியிருக்காங்க பாருங்கள். பெயிண்டிங் ஆல்மோஸ்ட் முடிய போகுது. முடிஞ்சிச்சுன்னா இது பக்காவாக ஃபினிஷிங் பண்ணி கொடுத்துருவாங்க. பார்த்திங்கன்னா சமையல் கட்டு பார்த்திங்கன்னா நல்லா ஸ்பேசஸ் இருக்குது. ஆப்போசிட்டில் போனீங்கன்னா ஆப்போசிட்டில் ஒரு சிங்கிள் பெட்ரூம் கீழே. இதுலேயே வந்து உங்களுக்கு ஃபால் சீலிங் பண்ணியிருக்காங்க. வெளியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விண்டோ வச்சுருக்காங்க, நல்ல காத்தோட்டமாக வர்றதுக்கு. ஃபால் சீலிங்கோட இந்த வால் பெயிண்டிங் வச்சுருக்காங்க. வாலில் இந்த பெயிண்டிங் பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கு பாருங்கள். ஸோ நல்லா டிசைனோட பெயிண்டிங்கில் கலர்ஃபுல்லாக இருக்கிற ஒரு இதுக்கு இன்னும் ஃபினிஷிங் முடியல. முடிஞ்ச பிறகு நீங்கள் வந்து பார்க்கலாம். இப்போ அவைலபிளாக இருக்குது, நீங்கள் வந்து பார்க்குறதாலும் பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாத்ரூம் வந்து என்ன எந்த ஒரு வெஸ்டர்ன் இந்தியன் நீங்கள் இப்போ புக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஏற்ற மாதிரி அவங்க ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. வாங்க நம்ம மேலே போய் பார்க்கலாம். வாங்க மேலே இருக்கிற வீடை பார்க்கலாம். மேலே சிங்கிள் பெட்ரூம் கட்டியிருக்காங்க, ஒரு கிச்சன் இருக்குது. இந்த ஸ்பேஸ் பார்த்திங்கன்னா ஸ்டெப்ஸு வந்து பார்த்திங்கன்னா நல்லா நம்ம நடக்கிற அளவுக்கு நல்லா விட்டுருக்காங்க. எஸ்எஸ் ஸ்டீல் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இங்கே பார்த்திங்கன்னா ஒரு விண்டோ வச்சுருக்காங்க, நல்லா காத்தோட்டமாக யூஸ் பண்ணுற காற்று வர்றதுக்கு போகிறதுக்கு வசதியாக. வாங்க மேலே போயிட்டு இங்கே இருக்கிற ஒரு சிங்கிள் பெட்ரூமாக பார்க்கலாம். ரெண்டல் பர்பஸுக்கு ஏற்ற ஒரு இடம், Ayapakkam த்தில் இருக்கிற ஒரு வீடு. இப்போ நம்ம வந்து ஃபஸ்ட் ஃப்ளோர் வந்திருக்கோம். ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்கிற வீடை பார்த்து சுற்றி பார்க்கலாம். வாங்க இந்த வீடு பார்க்கலாம். மெயின் டோர் இருக்குது. மெயின் டோரில் என்ட்ரன்ஸில் மெயின் டோர் இருக்குது. உள்ளே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபால் சீலிங் பண்ணி கொடுத்துருவாங்க. ஃபால் சீலிங் இருக்குது. பெயிண்டிங் என்ன ஒர்க் இருக்குது. இங்கே இந்த இடத்துல எல்லாமே பெயிண்டிங் வந்துடும். இது சிங்கிள் பெட்ரூம். மேலே வந்து சிங்கிள் பெட்ரூம் இருக்குது. விண்டோ மேலே பார்த்தீங்கன்னா ஃபால் சீலிங்கோட உங்களுக்கு இந்த ரூம்ஸ் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. பெயிண்டிங் பேலன்ஸ் இருக்குது. உங்களுக்கு ஃபினிஷிங் பண்ணி தான் கொடுப்பாங்க. வாங்க கிச்சன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிச்சன் ஏரியாவே நல்லா மேலே ஒரு பாத்ரூம் இருக்குது. மேலே வரைக்கும் டைல்ஸ் ஃபிக்ஸ் பண்ணிருக்காங்க.